இது நாங்கள் விவசாயம் பண்ண சோளம் தாங்க. சோளம் விளைஞ்சிடுச்சு, அப்புறம் அறக்க வேண்டியது தான். பாருங்கள், அந்த கதிரில் இருக்கிற மேலே அந்த சோளம்லாம் நல்லாவே காஞ்சி போச்சு. அறக்க வேண்டியது தான். மிஷினை வர வச்சுருக்குறோம். மிஷின் இன்றைக்கி வரேன்னு சொன்னாங்க. அதுக்குள்ளே நைட்டு மழை வந்துட்டு, அதனால் வந்து இன்றைக்கும் அறக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். வயல்வெளி ஈரமாக இருக்குது. நல்லா விளைஞ்சிடுச்சு சோளம். சோளத்துக்கு வந்து களை கொத்துற வேலை இல்லைங்க. எவ்வளோ புல்லு வந்தாலும் பில்லை போட்டு தாக்கிட்டு சோளம் மேலே வந்துடுதுங்க. அதுக்கேற்றது ரெண்டே ரெண்டு தான், ஒன்று உரம், இன்னும் ஒன்று தீனி. இது ரெண்டு முறையாக பண்ணோம்னா நமக்கு முறையான பலன் கொடுக்குதுங்க சோளம். ஆள் களை கொத்துற வேலை இல்லை, ஆள் பிரச்சனை இல்லைங்க. அதுதாங்க. நீங்களும் சோளம் பயிர் வைங்க.